Valli Meenkadai Meenavan பேசுகிறேன். அன்போர்ந்த வாடிக்கையாளர்களே வணக்கம். ஈவினிங் டைமில் அஞ்சரை மணி அளவில் நேச்சுரலாக பெரிய பெரிய ஊடான் மீன். அந்த ஊடான் மீனோட சைஸை பாருங்கள் சார். இது வந்து கடலில் எப்போ கிடைக்கும், எந்த டைமில் கிடைக்கும்னு யாராலையும் சொல்ல முடியாது. நாம் கழுகு மாதிரி காத்திருந்து கடற்கரையில் உயிரோட நேச்சுரலாக வர்ற மீன்கள் எப்போ வரும் வரும்னு காத்திருந்து ஒவ்வொரு நாளும் அதே டைமு அதே நிமிஷத்தில் நம்ம வாடிக்கையாளர்களுக்கு அந்த நிறம் மாறாத அதே குவாலிட்டியோட அதை வாங்கின்னு போய் சாப்பிடும்போது முழுமையான டேஸ்ட்டும் முழுமையான மருத்துவ குணமும் அதை நூறு சதவீதம் உணர்வாங்க. இந்த மீன்களை நம்ம கடையில் வாங்கிறதுக்கு ஒவ்வொரு நாளும் கஸ்டமர் ஆன்லைன் வாடிக்கையாளர்கள் எல்லாமே எப்போ என்ன மீன் Valli Meenkadai Meenavan கடையில் போடுறாங்கன்னு சொல்லிட்டு காத்திருந்து அதே நேச்சுரலோட அதே குவாலிட்டியோட வாங்கின்னு போய் அவங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் அவங்க நண்பர்கள்னு எல்லாருமே ஷேர் பண்ணி இந்த மீனை மிஸ் பண்ணிடாதீங்க சார். பெரிய பெரிய ஊடான் மீன் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது கிலோ அளவுக்கு வந்திருக்குது நம்ம போட்டில். யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க சார். நம்ம கடைக்கு ஆறரை மணி அளவுக்கு எல்லா கடைக்குமே வந்துடும் சார். எல்லா கடையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆஃபரில் வாங்கிக்கலாம். ஒரு கிலோ நானூறுரூவா ரேட்டுக்கு கொடுக்குறோம் சார். இந்த ஆஃபரை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க சார். மீண்டும் நம்ம அடுத்த மீனை பற்றி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.